ஜெர்மனியில் நீங்கள் வீட்டு உரிமையாளர்களாக இருந்தாலும் வாடகைக்கு குடியிருப்பவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு சிறந்த ஒரு காப்பீடு மிக முக்கியம் என குறிப்பிடப்படுகிறது. ஏனெனில் உங்கள் வீட்டில் ஏற்படும் சிறிய சேதங்கள் கூட பாரிய செலவுகளை ஏற்படுத்தலாம். முதலாவதாக கட்டட காப்பீடு என்பது கட்டட உரிமையாளர்களுக்கு மிக அவசியமானது. தீ, மின்னல், வெடிப்பு, புயல், மண்துளை, பனி ஆகியவற்றால் ஏற்படும் சேதங்களை இது ஈடுகட்டும். இரண்டாவது வீட்டுப் பொருட்களுக்கான காப்பீடு ஆகும். இது உங்கள் கணினி, தொலைக்காட்சி, துப்புரவு கருவிகள், உடைகள் போன்ற பொருட்களில் ஏற்படும் சேதங்களுக்கான செலவுகளை ஈடுகட்டும். சேதம் ஏற்பட்டால் பழைய பொருளுக்கு சமமான புதிய பொருள் கிடைக்கலாம். அடுத்ததாக இயற்கை பேரழிவுகளுக்கான காப்பீடு. மழை, வெள்ளம், நிலச்சரிவு, பனிச்சுமை, நிலநடுக்கம் போன்றவற்றால் ஏற்படும் சேதங்களை இது கையாளும். அத்துடன் உரிமையாளர் பொறுப்பு காப்பீடு என்பது மிக முக்கியமான காப்புறுதி ஆகும். வீட்டுக்கு வெளியே யாராவது விழுந்து காயமடைந்தாலும், தவறுதலாக ஏதாவது விழுந்து சேதம் விளைவித்தாலும் அவர்களுக்கான மருத்துவ செலவை இது ஈடுகட்டும். மேலும் கட்டிடம் கட்டும் நிலையில் தனிப்பட்ட விபத்து காப்பீடு, கட்டிட உரிமையாளர் பொறுப்பு காப்பீடு போன்றவை அவசியம் என சுட்டிக்காட்டப்படுகிறது.